அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். ஜெய் ஜெய துர்கா, ஜெய் ஜெய புவனேஸ்வரி, ஜெய் ஜெய துர்கா, ஜெய் ஜெய புவனேஸ்வரி, ஜெய் ஜெய துர்கா, ஜெய் ஜெய புவனேஸ்வரி. ஸ்ரீ பழனி அம்மனே துணை, பழனி அம்மனே துணை, பழனி அம்மனே துணை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசினருக்கு சூரிய பகவான் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செல்கிறார். இதுவரை ராசியில் இருந்தார். இருந்து சிலருக்கு உடல் சூடு, பிரஷர் அதிகரித்தது. வீட்டில் சில காரசாரமான விவாதங்கள் நடந்திருக்கும். தற்போது இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செல்வதும் கூட அடிக்கடி வீட்டில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். திறம்பட பேசுவீர். செல்வம், செல்வாக்கு, நாகரிக குணங்கள், கௌரவம் உண்டாகும். பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கு உரியவர் சூரியன். அவர் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பேச்சில் சூடு பறக்கும், உஷ்ணம் அதிகரிக்கும், பிரஷர் கூடும், ஆவேசமாக பேசுவீர்கள். பெண்கள் காரசாரமாக பேசுவர். ஒன்று சொன்னால் ஒன்பது பேசுவார்கள். ஏனென்றால் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் அவர்களிடம் வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டும். வாக்குவாதம் செய்து செய்தே காரியத்தை சாதிப்பர். உஷ்ண நோய் வரலாம். பிபி, சுகரை செக்கப் செய்து கொள்ள வேண்டும். கண் உபாதை வரலாம். யாருக்கு பிறக்கும் போது சூரியன் பாதிப்படைந்திருக்கிறதோ அவர்கள் தஞ்சாவூரில் உள்ள சூரிய நயினார் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வியாசர்பாடியில் உள்ள வியாசர்பாடி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ரவி ஈஸ்வர் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். நன்மைகள் பெருகும். அரசு தேர்வுகளில் வெற்றி பெறுபவர்கள் வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் நவ கிரகத்தில் உள்ள சூரியனுக்கு ஒரு நெய் தீபம், சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.